Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ரோட் சைட் காளான் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதுவும் ரெண்டு வகையான காளான் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனிமேல் காளான் சாப்பிட்ணுன்னா நம்ம ரோட்டு கடைகளுக்கு போகணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்லேயே சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின முட்டைகோஸ். எந்த கப்பால் முட்டைகோஸ் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலே 2 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின காளான் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை கப்பு போல் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இது கூடவே அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துறாதீங்க. நம்ம சேர்த்துருந்த முட்டைகோஸ் காளான்லேயே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அதுவே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா கூட இன்னொரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் போண்டாவாக சேர்த்து பொரிக்கிறதுனாலும் பொரிச்சுக்கலாம். வடையாக லைட்டாக தட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக தட்டிட்டு வடை மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாவை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் உடனே நீங்கள் திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டியை வச்சு பொறுமையாக எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஈவனாக ஒன்று போல் நல்லா கலர் மாதிரி வருங்க. அதே மாதிரி அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்து இன்னொரு பேட்ச் நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேட்ச் போட்டாச்சு. இதையும் ஒரு 2 நிமிஷம் கழித்து பொறுமையாக திருப்பி விட்டு கலர் மாதிரி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
மிஸ் பண்ணாமல் இந்த காளான் ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கவே மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இதை பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். அடுத்து இந்த காளானுக்கு தேவையான குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதில் காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சல சலன்னு கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இதை கரைச்சிட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்காகி வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம காளான் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் வச்சுருங்க. இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிச்சு வச்சுருக்க அந்த வடையும் சேர்த்து இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி குழைவாக ரெடி ஆயிரும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின வெங்காயம், இப்போ இதில் க்ரன்ச்சினஸ்க்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளெக்ஸ் தூவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து கடைகளில் போய் முட்டை காளான் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துட்டு ஒரு 2 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து இதை லைட்டாக பொடி மாஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
ரொம்ப ட்ரையாக நீங்கள் ரெடி பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும் முட்டை. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஓரமாக நகட்டி விட்டுட்டு 2 குழி கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காளான் வடையை சேர்த்துட்டு நல்லா கொத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி கொத்தி விட்டதுக்கப்புறம் முட்டையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான ரோட் சைடில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்டியான முட்டை காளானும் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. யாருக்கெல்லாம் வெஜ் காளான் பிடிக்கும், யாருக்கெல்லாம் முட்டை காளான் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 2 ரெசிபியும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட நம்ம ரெடி பண்ண காளான் அப்படியே ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு மேலே இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், கார்ன்ஃப்ளெக்ஸ், கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. க்ரன்ச்சியாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இனிமேல் காளான் சாப்பிட்ணுன்னா நம்ம ரோட்டு கடைக்கு போகணுன்னு அவசியமே இல்லைங்க. வீட்லேயே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.